அன்பர்களே, நம்ம திருப்பூர் ஷேக் சேனலில் என்ன பார்க்க போறீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான மசாஜ் கன் தான் பார்க்க போகிறோம். இந்த மசாஜ் கன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்குற கஸ்டமர்
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Price பண்ணி தரோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் அந்த மசாஜ் கன்ன்றது. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜர் போட்டு நீங்கள் இந்த மசாஜ் கன் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து ஒரு 4 டைப்பில் வந்து இதில் மசாஜ் கன் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஆன் பண்ணிட்டுருக்கும். எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். 5 பாயிண்ட் இருக்கும். 1 2 3 4 5 6 பாயிண்ட் இருக்குங்களா? இப்போ 5 பாயிண்ட் சார்ஜ் இருக்குது. இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். இந்த மாதிரி ஆன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இப்படி கன் ஷூட் பண்ணுற மாதிரி உடம்பு உங்களுக்கு எங்கெங்கே பெயின் இருக்கோ, காலில் பெயின் இருக்குன்னா காலில், கழுத்தில் பெயின் இருக்குன்னா கழுத்தில், அப்பா
டேய், என்ன இலவிடாது.
நல்ல விஷயம் தான்டா இது. என்ன? சரி.
அங்கே வச்சு நீங்கள் ட்ரில் மிஷினில் புஷ் பண்ணுற மாதிரி லைட்டாக லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பெயினை க்யூர் பண்ணும். இது மொத்தம் வந்து 6 டைப் ஆப்பில் வந்து உங்களுக்கு ஸ்பீடு வேரியேஷன் கிடைக்குது. இதில் மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிரும். இது ஒரு டைப் இருக்குது. இன்னொன்று வந்து உங்களுக்கு ஃபேஸ் மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. அதுவுமே அப்படி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி ஆன் ஆயிடுச்சு. கை வலி, கால் வலி எங்கெங்கே இருக்குதோ அது எல்லாமே வந்து நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதோட ரேட் உங்களுக்கு ஆன்லைன் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1400 ரூபா வருது. நம்ம ஏஎஸ் ஈசா மொபைல் கேரில் வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸாக 999 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல வீடியோ சந்திப்பது உங்கள் திருப்பூர் ஷேக்.